Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாகட்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பாத்ரூம் டைல்ஸில் படிஞ்சிருக்க உப்பு கரையை சுலபமாக போக்குறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்காக நம்ம யூஸ் பண்ண எதுனா ஒரு பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவுமே சேர்த்துக்குங்க. ஸோ இது கூடவே நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய டிஷ்வாஷ் லிக்விடுமே சேர்த்துக்குங்க. ஸோ சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம லெமனோட சாறை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நாலுத்தையுமே மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு சுலபமான, அதுவும் பார்த்திங்கன்னா கடைகளில் அதிக விலை கொடுத்து நம்ம எவ்வளோ தான் வந்து க்ளீனிங் பர்பஸுக்குன்னு வாங்கினாலும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா செட் ஆகாது, அலர்ஜி போன்ற பல ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து இந்த மாதிரி நுர மாதிரி பொங்கி வரும். ஸோ இதை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். பாத்ரூம் டைல்ஸ் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடிய இந்த டேப்மே அந்த இடமே வந்து அழகாக க்ளீன் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு சூப்பரான சொல்யூஷனுமே நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ பாத்ரூமில் இருக்கக்கூடிய இந்த டைல்ஸை பார்த்துக்குங்க, எந்த அளவுக்கு வந்து கரை படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ அங்கங்கே வந்து நல்ல கரை, விடாப்படியான கரையாக இருந்தாலும் சூப்பராக பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் வச்சு அழகாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், கையை வச்சு நான் மூவ் பண்ணி காட்டுறேன், கையில் வரல பார்த்தீங்களா. ஸோ அந்த அளவுக்கு வந்து கரை வந்து ரொம்ப அடர்த்தியாக வந்து படிஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதை வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் எடுத்துக்க. நம்ம ரெடி பண்ணியிருக்கக்கூடிய அந்த சொல்யூஷன், அதில் வந்து தண்ணி எதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. டைரெக்டாக வந்து லைட்டாக தொட்டு தொட்டு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து நான் தண்ணி ஊற்றி கழுகி காட்டுறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா பல பலன்னு ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஃப்ளாஷ் லைட் அடிச்சே காட்டுறேன் எந்த அளவுக்கு பாருங்கள் பளிச்சுன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், மேலே தேய்ச்சதுக்கும் கீழே தேய்க்காததுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா. ஸோ எந்த அளவுக்கு வந்து கரை படிஞ்சிருந்துச்சு, எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம கை கழுகக்கூடிய அந்த டேப் இந்த இடத்துலையுமே வந்து ரொம்ப அதிகப்படியான கரை படிஞ்சிச்சுன்னா இதை வந்து லைட்டாக வந்து தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இதை வந்து இந்த மேலே எல்லா இடத்துலையுமே வந்து படுற மாதிரி ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு இந்த மாதிரி ப்ரெஷ் இருந்தால் நல்லா வச்சு தேய்ச்சி விட்டுருக்குங்க. அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கழுவி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்த டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ட்ராவல் ட்ராவல் பேக்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம எப்போனா தான் நான் யூஸ் பண்ணுவோம். நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணாத போது மேலே எடுத்து வைக்கும் போது ஒரு மாதிரி டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் படியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற டிஷர்ட், ஸோ அந்த டிஷர்ட்டை அழகாக இந்த மாதிரி போட்டு விட்டுங்க. ஒரு ஒரு கவர் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அழகாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு டஸ்ட்டுமே படியாது, நல்ல புதுசு போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் டூத் பேஸ்ட்டாக வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் கிடைக்கும்ல. ஸோ அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் மேல் போர்ஷன் மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலே வந்து என்ன கலர் பேப்பர் இருந்தால் ஒட்டிக்குங்க.
ஸோ அப்படின்னா ஒயிட் பேப்பர் இருந்தாலும் ஒட்டிக்குங்க, நல்லாயிருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து டபுள் டேப் ஒட்டிட்டு இதை வந்து நான் வந்து கபோர்டில் தான் ஒட்டுறேன். ஸோ எதுக்கு அப்படின்னா முக்கியமாக ஒரு சில பொருட்கள்லாம் தேவைப்படும். மெயின் பார்த்திங்கன்னா இந்த பென்னு, அதுக்கப்புறம் பின்னு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து நம்ம தேடும் போது சட்டுன்னு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா வேணும் போது அழகாக எடுத்துக்கலாம். அடுத்த டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒய்ப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணி வேஸ்ட்டாக வந்து தூக்கி போட்டு வச்சுருப்போம்ல, அந்த தலகாணி உரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த வைப்பரில் கீழே வந்து இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி கிளிப்பு கொடுத்து இழுத்தீங்கன்னா அழகாக நிற்கும். இதை வந்து நம்ம வீட்டில் வால்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வித ஒட்டுற, அதுக்கப்புறம் டஸ்ட்டெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து கை எட்டாது நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அதில் படிஞ்சிருக்க அந்த டஸ்ட்டு எல்லாமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகி வந்துடும். க கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப் பக்கத்தில் ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம வச்சுருப்போம். மெயின் பார்த்தீங்கன்னா கிரைண்டர், அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி, இந்த பொருட்கள்லாம் வந்து நம்ம சமைக்கும் போது அதுலேருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய், ஃபுட் பார்ட்டிகல்ஸ் ஆகட்டும், டஸ்ட் ஆகட்டும் மேலே அப்படியே வந்து படிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி படியாமல் இருக்கிறதுக்கு எப்படியுமே நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி தலகாணி உரையை நீங்கள் போட்டு விட்டுட்டீங்கன்னாவே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அழுக்குமே படியாது. பாருங்கள், மிக்ஸி கிரைண்டருக்குமே இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா புதுசு போலவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாங்கெட்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம மழை காலத்துக்கு தான் எடுப்போம். ஸோ வெயில் காலத்துக்கு மேலே அப்படியே நம்ம எடுத்து வச்சாலும் கரெக்டாக பர்ஃபெக்டாக மடித்து வச்ச மாதிரி இருக்காது. அது மட்டும் இல்லை, அதுக்கு மேலே வந்து டஸ்ட் எல்லாமே படிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி பில்லோ கவரில் வேஸ்ட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணாத இந்த பில்லோ கவரில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அழகாக வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புடவையெல்லாம் வந்து சம்டைம் அயன் பண்ணிட்டாலும் சரி, சம்டைம் நிறைய புது புடவையெல்லாம் வந்து அப்படியே வச்சுட்டாலும் ஒரு மாதிரி டஸ்ட்டு படியும். ஸோ இதை வந்து எப்படி வந்து பீரோக்குள்ளே வைக்கணுன்ற ஐடியாவை சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால நம்ம வைக்கக்கூடிய அந்த புடவையாகட்டும், இல்லை சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா சல்வார்லாம் வந்து அயன் பண்ணணும்னா அப்படியே வைப்போம். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாத தலகாணி உரையை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த கார்னரில், அதாவது இந்த ரெண்டு மடிப்பு மடித்ததுக்கப்புறம் வந்து இந்த முனைப்பகுதி இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து லைட்டாக கட் பண்ணிட்டுங்க. எதுக்குன்னா சின்ன ஹோல்ஸ் போடணும். ஸோ அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டால் தான் அப்படின்னா நம்ம அந்த ஹேங்கரில் வந்து அழகாக நம்மளால் மாட்டி எடுக்க முடியும். லைட்டாக ஒரு குட்டி ஹோல்ஸ் மட்டும் இதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி புடவைக்குள்ளே போட்டு அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த ஹேங்கரை வந்து நம்ம இழுத்துட்டோம் அப்படின்னா அழகாக வந்து நீட்னஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து ஆஃபீஸ் போகிறவங்களாம் இருந்தால் இந்த மாதிரி அயன் பண்ணி அழகாக வச்சுட்டிங்கன்னா வேணும் போது நம்மளுக்கு எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. வாங்க இப்போ அடுத்த டிப்குள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி யூஸ் பண்ணாத எதனா ஒரு தலகாணி உரந்தா எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி, அதாவது நம்ம தலகாணி போடுவோம்ல, ஸோ அந்த வாய்ப்பகுதி அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து புடவையை அந்த மாதிரி அயன் பண்ணி வச்ச ட்ரெஸ்லாம் போடுறதுக்கு வந்து கீழ் போர்ஷனில் கட் பண்ணணும். இது வந்து நம்ம தலகாணி போடக்கூடிய அந்த வாய்ப்பகுதி அந்த இடத்துல மடித்து சென்டரை இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஹேங்கரை வந்து இதுக்குள்ளே விட்டுட்டு நம்ம மாட்டி வைக்க போகிறோம். இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு சில வேண்டாத திங்ஸ்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் லேண்ட்ரி பேஸ்கெட் இல்லைனாலும் சரி, அழுக்கு துணி, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில குட்டி குட்டி துணியாகட்டும் போட்டு வைக்கிறதுக்கு இது வந்து ஹேங்கர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வீடியோவில் காட்டின மாதிரி அந்த ஹேங்கரை அந்த ஹோல்ஸ் பகுதியில் விட்டு அழகாக வந்து ஹேங் பண்ணுவோம்ல, அந்த கொக்கியை வந்து நம்ம வெளியே எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சைட் போர்ஷனும் இந்த மாதிரி நீங்கள் லாக் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேகு மாதிரி கரெக்டாக கிடைக்கும். ஸோ இதை வந்து அழகாக நம்ம மாட்டி வச்சுக்கலாம். ஸோ இந்த வாய் போர்ஷனில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ இதில் வந்து நான் வந்து கிளாத்ஸ் தான், அதாவது லேண்ட்ரி நம்ம துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன துணிங்களாக இருக்கும்ல. ஸோ ஒரு சில துணிலாம் வந்து நம்ம தனியாக தான் வாஷ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி துணிங்கள்லாம் வந்து அழகாக இதை போடு வைக்கிறதுக்கு தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ அழகாக பாருங்கள், இப்போ மாட்டியாச்சு. இப்போ இந்த மாதிரி மேலே இந்த ஹேங்கரில் மாட்டி வச்சுட்டு அழகாக இதுக்குள்ளே துணி கொடி நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் கிச்சன் ரூம்லேயுமே இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். வேண்டாத கவர்ஸ், அதுக்கப்புறம் வந்து நம்ம டஸ்ட்பினுக்கு போடக்கூடிய கவர்ஸ்லாம் வந்து போடுறதுக்கு கூட நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்க, நம்ம வீட்டில் ஒரு சில முக்கியமான பொருட்கள். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வாஷிங் மிஷின் அப்படியே போட்டால் வந்து அந்த ஸ்டோன்லாம் போயிடும். ஸோ அதுக்கு பதில் வந்து தலகாணி வரைக்குள்ளே இந்த, அதாவது ஸ்டோன் வச்ச சல்வார்ஸ் ஆகட்டும் இல்லைனா கவுன்ஸ் ஆகட்டும், அதை வந்து தலகாணி வரைக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிங்க அப்படின்னா சுத்தமாக அதில் இருக்க ஒரு சொட்டு கல் கூடி வெளியே வராது. நம்மளுக்கு அழகாக வந்து வாஷ் பண்ணி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அழகாக நம்மளுக்கு துவைச்சி கிடைக்கும். ஒரு சொட்டு கல் கூடி பார்த்திங்கன்னா கீழே விடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம அப்படியே டைரெக்டாக போடும்போது வாஷிங் மிஷினுக்குள்ளெல்லாம் வந்து மாட்டிக்கும். ஸோ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு துவைச்சி கிடஞ்சிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்து மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் பார்க்காம மறக்காம நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.